திருப்பதி ஏழுமலையானை கருவறைக்குள் சென்று மிக அருகில் கண்ணார கண்டு தரிசிக்க வேண்டுமா? அப்போது உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்க வேண்டும். தினம்தோறும் காசோ பணமோ எதுவும் செலவிடாமல் இரண்டு பக்தர்களுக்கு அந்த காண கிடைக்காத தரிசனம் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த தரிசனத்தின் போது அவர்களை யாரும் அவசரப்படுத்த மாட்டார்கள். நின்று நிதானமாக வெங்கடாச்சலபதியை அங்குலம் அங்குலமாக பார்த்து தரிசிக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டும். தலை முதல் பாதம் வரை அவரை சுற்றிலும் தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம் என அத்தனை ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு அவரை வேண்டிச் செல்பவர்களின் வாழ்க்கையிலும் திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருப்பவர் திருப்பதி வெங்கடாச்சலபதி. ஆண்டுதோறும் உண்டியல் காணிக்கை பல நூறு கோடிகள் இருப்பதை அவ்வப்போது திருப்பதி தேவஸ்தானம் தகவலாக வெளியிட்டும் வருகிறது. அப்பேற்பட்ட திருப்பதி வெங்கடாச்சலபதியை பல மணி நேரம் வரிசையில் நின்று காத்திருந்து, அந்த பொது பாதையில் பக்தர்கள் பல மணி நேரம் அடைக்கப்பட்டு காத்திருந்து தரிசனத்திற்கு சென்றால் சில நொடி பொழுதுகள் அந்த தூரத்தில் நின்று அந்த தரிசனம் கிடைக்கும். நின்று தரிசனம் செய்ய வேண்டும் என எண்ணுவதற்குள் ஜருகண்டி ஜருகண்டி என்ற சத்தத்தோடு சில கைகள் அந்த பக்தர்களை இழுத்து அனுப்பிவிடும். பல விஐபிகளும் பணத்தை செலவிட்டு போனாலும் கூட அவர்களுக்கும் சில வினாடிகள் தான். ஆனால் திருப்பதி கோவிலில் காவாளம் என்று சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியலில்தான் பொதுமக்கள் முதல் தொழிலதிபர்கள் என பல திரை பிரபலங்களும் தங்களது காணிக்கைகளை கொட்டிச் செல்வார்கள். அந்த காணிக்கை கவாள பை அவ்வப்போது நிரம்பிக் கொண்டே இருக்கும். உண்டியல் நிறைந்ததும் உடனுக்குடன் அதனை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைப்பர். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யும் நிலையில் அவ்வப்போது அந்த உண்டியல் நிறைவது சாதாரணம். அப்படி அந்த உண்டியல் காணிக்கை நிறைவானதும் அடுத்ததாக அதில் பணம் செலுத்த வரும் நபரை தேவஸ்தான ஊழியர்கள் தடுத்து விடுவார்கள். அந்த காவாள உண்டியல் சீல் வைக்கப்பட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் நிர்வாகத்தினர் ஈடுபடுவர். அப்போது உண்டியலுக்கு அருகில் நிற்கும் இரண்டு பக்தர்கள்தான் அந்த அதிர்ஷ்டசாலி. அந்த காவாளத்தை பேக்கிங் செய்து சீல் வைத்து அந்த இரண்டு பக்தர்களிடமும் சாட்சி கையெழுத்து பெறுவார்கள். கோவில் நிர்வாகத்தினர் அந்த காவாள உண்டியல் பையை நேர்மையாக சீல் வைத்தார்கள் என சாட்சி கையெழுத்து போட வேண்டும். அதனை அவர்கள் தைரியமாக போடலாம். பல்லாண்டுகளாகவே சம்பிரதாயத்திற்காக செய்யப்படுகின்ற ஒரு வழக்கம்தான் இந்த நடைமுறை. இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட இரண்டு நபர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானை இலவசமாக தரிசனம் செய்யலாம். அதுவும் வெகு அருகில். அந்த தரிசனத்தின் போது அவர்களை யாரும் அவசரப்படுத்த மாட்டார்கள். நின்று நிதானமாக வெங்கடாச்சலபதியை அங்குலம் அங்குலமாக பார்த்து தரிசிக்கும் வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டும்.
ஆஹா, இது பைக்கா இல்ல ஆட்டோவா இல்ல ரெண்டுமேவா? பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி நீங்க இதை ஓட்டிக்கலாமாமா. அதாவது பைக்காவும் ஓட்டிக்கலாம், ஆட்டோவாவும் ஓட்டிக்கலாமா.
இப்படி ஒரு அரிய வகை வித்தியாசமான வாகனத்தை ஹீரோ மோட்டோகார்ப் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க.